வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கொள்ளு. உடல் எடையை குறைக்கும். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு என்ற பழமொழியை நாம் கேட்டு உள்ளோம். கொழுப்பை கரைப்பதில் கொள்ளுக்கு அத்தனை சக்தி உண்டு. இதை வெறும் கொழுப்பை கரைக்கும் உணவு என்று எண்ண வேண்டாம். இது ஒரு ஆரோக்கிய உணவு. ஊற வைத்தோ வறுத்தோ சாப்பிடலாம். ரசம், துவையல் என விதவிதமாக சமைத்து சாப்பிடலாம். இதில் வைட்டமின்கள், புரதச்சத்து, இரும்புச்சத்து ஆகியவை நிறைவாக இருக்கின்றது. கொள்ளு அதிக புரதச்சத்து நிறைந்த சிறுதானியமாகும். நம் உடல் வளர்ச்சிக்கும் திசுக்கள் முறையாக வேலை செய்யவும் பழுதடைந்த திசுக்களை சரி செய்யவும் இதில் உள்ள புரதம் உதவுகிறது. கொள்ளு பருப்பை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடல் எடையை குறைக்க உதவும். முதல் நாள் இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளுவை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளும் குறையும். Kollu paruppu தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தினால் ஜலதோஷம் குணமாகும். ரசமாக வைத்து சாப்பிட்டால் உடல் வலி, ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகள் சரியாகும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. Kollu paruppu உடல் உறுப்புகளை பலம் பெற வைக்கும். நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் வலு சேர்க்கும். இதை அரிசியுடன் சேர்த்து காய்ச்சி கஞ்சியாகவும் சாப்பிடலாம். இதனால் பசியின்மை நீங்கும், உடல் வலுவாகும். கொள்ளு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சிறிய சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றும். இதில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, அமினோ அமிலங்கள் உள்ளன. இது ஆண்மையை அதிகரிக்க உதவுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் இரத்தப்போக்கு கட்டுப்படுத்தும். மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்யும். பெண்கள் கொள்ளு நீரை அருந்தலாம். மாதவிடாய் காலத்தில் மட்டும் தவிர்த்தால் நல்லது. Kollu paruppu வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், கண் நோய்கள் போன்றவற்றை கொள்ளு குணப்படுத்தும் என்று கொள்ளு பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.